Athaullah මන්ත්‍රීතුමා තීර්මාන කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களும் இங்கு அமைச்சர்களும் இருக்கின்ற இடத்தில் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி நான் கூறுவதற்கு விளைகிறேன். ஆகவே අතිගරු ජනාධිපතිතුමා ඇතුළු ඇමතිවරු පුළුවන් නම් මේ හෙඩ්ෆෝන් එක දාගෙන මම කතා කරන්න දේවල් පොඩ්ඩක් ඒවට අහුම්කම් දෙන්න කියලා මම ඉල්ලා සිටිනවා, කාරුණික ඉල්ලා සිටිනවා. அக்கரைப்பட்டிலே கடந்த கடந்த யாழ்ப்பாண அரசாங்கத்தின் பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ஹக்கீம் அவர்கள் தலைவர் லீடர் அஷ்ரப் என்ற ஒரு பேரில் ஒரு பாடசாலையை அங்கே உருவாக்கினார். உருவாக்கியதன் பின்பு அங்கு சில குற்றம் புரிகின்ற குற்றவாளி குற்றவாளிகள் அதே போன்று தங்களுடைய தங்களுக்கு செல்வம் சேர்க்க நினைக்கின்ற அவர்கள் இந்த பாடசாலையினுடைய பேரை எந்த விதமான முறையான முறையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படாமல் கள்ளத்தனமாக பிழையான ஆவணங்களை சமர்ப்பித்து அங்கிருக்கின்ற கல்வி திணைக்களத்தின் அந்த அதிகாரிகளின் உதவியோடு அந்த பெயரை இன்னொரு இன்னொரு பெயராக மாற்றி அது இப்பொழுது நீதிமன்றத்திலே இருக்கிறது. இது ஒரு மாஃபியாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவல்ல பிரச்சனை. இது தொடர்பான வழக்கிற்கு கல்முனை மேல் நீதிமன்றத்திற்கு அதன் தொடர்பாக எதிராளியாக சென்ற ஒருவருக்கு அதே டிரான் அமத்துமாத் மேகங்கம் தென்னோன அதே நீதிமன்றத்தில் வைத்து குடுவை அவருடைய பைசிக்கிளிலே வைத்து அங்கு காரைதீவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல பல அதிகாரிகளின் உதவியோடு அரச உத்தியோகத்தர்கள், கல்வி திணைக்கள உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள் மத்தியிலே அவர்களுடைய வேலைகளை முடிப்பதற்கு நீங்கள் செய்யாவிட்டால் உங்களை கஞ்சா வைத்தோ அல்லது குடு வைத்தோ அல்லது லஞ்சம் வைத்தோ பிடிப்போம் என்கின்ற ஒரு குழு அங்கே உலவிக் கொண்டிருக்கிறது. இது மிக முக்கியமான விஷயம். இதைவிடவும் மூதூரில் கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு டிசிசி கூட்டத்தில் ஒருவர் எழுந்து இந்த திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கின்ற நினைக்கின்ற காணிகளை, அது எல்ஆர்சியாக இருக்கலாம் அல்லது அரசாங்க காணியாக இருக்கலாம், ஒருவருடைய பெயரை சொல்லி அவர் நினைத்த இடத்தில் அந்த காணிகளை அடைக்கின்றார். இது தொடர்பாக டிஎஸ்ஓ அல்லது உயர் அதிகாரிகளோ இதனை கேட்டால் உங்களை கஞ்சா வைத்து பிடிக்க வைப்போம் என்று அங்கிருக்கின்ற எல்லா உத்தியோகத்தர்களும் அவர்களால் நிறைய பயம் காட்டப்பட்டு தங்களுடைய வேலைகளை அவர்கள் செய்ய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவாறு இருக்க நீர்ப்பாசன அமைச்சர் இங்கே இருக்கிறார்.
Okay, thank you.
தயவு தயவு இன்னொரு ஒன் மினிட் ஒன் மினிட் நீர்ப்பாசன நீர்ப்பாசன அமைச்சர் இருக்கிறார், அவருக்கு நான் சொல்ல வேண்டும். கடந்த வாரம் அக்கரைப்பற்றிலே வெள்ளங்களுக்கு காரணமாக இருந்த கல்லோயா திட்டத்தின் கீழ் அந்த வலதுகரை வாய்க்காலில் நிறைய அடைவுகளும் நிறைய தோண்ட வேண்டிய விடயங்களும் இருக்கின்ற சூழ்நிலையில் அதற்கு அரசாங்கம் முப்பது மில்லியன் பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கின்ற நிலையில் அதை தோண்டக்கூடாது என்றும் அந்த களப்பை நிரப்புகின்ற குற்றச் செயலாளர்கள் அவர்களாக முனைந்து அதிகாரிகளையும் எடுத்து ஒரு ஒரு பொறியியலாளரை இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை லஞ்சத்தை திணித்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். இதுவும் நீதிமன்றத்திலே இருக்கிறது. அதாவது இப்படியான குற்றச் செயல்கள் நடைபெறுவதனால் நாம் நினைக்கின்றவாறு நாம் எப்படி உறுதிகளை வழங்கினாலும் அவை கள்வர்களுக்கு தான் போய் சேர்கிறது என்பதனால் நான் ஜனாதிபதி இடத்தில் நான் கேட்டது, இவ்வாறான குற்றச் செயல்களை மக்கள் சொல்லுவதற்கு இடமில்லாமல் அலைகிறார்கள், இதற்கு ஒரு விசாரணை கமிஷனை போட்டு தாருங்கள்
Thank you very much, honorable member. Please.
Yeah, one more member, I must also reply and I have, I have to reply and go අම්මා ඔබතුමා.
என்பதுதான் என்னுடைய இந்த கேள்வியை நான் உங்கள் முன் தெரிவிக்கின்றேன்.
Please.